அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கைக்கு அடுத்து நம்முடைய ஈமான்ல இரண்டாவது மிக முக்கியமான நம்பிக்கை மலக்குகள் மீதான நம்பிக்கை. இதுல ரெண்டு அம்சங்கள் இருக்குது. முதலாவது, இந்த நம்பிக்கையில நாம் சுருக்கமா நம்பிக்கை கொள்றது. ரெண்டாவது, விளக்கமா நம்பிக்கை கொள்றது. சுருக்கமான நம்பிக்கை அப்படின்னா என்னன்னா, மலக்குகளை அல்லாஹ் தனக்கு கட்டுப்பட்டவர்களாக படைத்திருக்கிறான். அவர்கள் எல்லோரும் கண்ணியமான அல்லாஹ்வுடைய அடிமைகள். அவர்கள் அல்லாஹ்வுக்கு முன்பு முந்திக் கொண்டு எதையும் பேச மாட்டார்கள். அல்லாஹ் கட்டளையிட்டதை உடனே செய்வார்கள், அவனுக்கு மாறு செய்யவே மாட்டார்கள் அப்படின்னு மலக்குகளை பற்றி அவர்களை புகழும் விதமாக அல்லாஹ் தஆலா மலக்குகளை பற்றி என்னென்ன வர்ணனை செய்திருக்கான் அதை எல்லாவற்றையும் உள்ளத்தில் நம்பிக்கை கொள்றது. மலக்குகள் ஒளியால் படைக்கப்பட்டவர்கள். அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹுலிகத்தில் மலாயிகத்து மின் நூர். மலக்குகள் நூரிலிருந்து, ஒளியிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். ஜின்கள் நெருப்பிலிருந்து, கொழுந்து விட்டு எரியக்கூடிய ஜுவாலை, ஃபிளேம்ஸ், அதிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் களி மண்ணிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். அப்போ இந்த நம்பிக்கை மலக்குகளை பற்றி அவங்களுடைய படைப்புன்னு ஒன்று உண்டு, எதிலிருந்து படைக்கப்பட்டார்கள் ஒன்று நம்புவது, அவருடைய பண்பு இயல்பு அல்லாஹ் கட்டுப்படுவது, அவர்கள் அல்லாஹ்வுடைய அடிமைகள், இப்படின்னு அவங்களுடைய கண்ணியத்தையும் உயர்வையும் நம்முடைய உள்ளத்துல கொள்றது தான் சுருக்கமான நம்பிக்கை. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுகிறார், லா யஸ்பிகூனஹு பில் கௌலி வஹும் பிஅம்ரிஹி யஅலமூன யஅமலூன யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் வலா யஷ்ஃபஊன இல்லா லிமன் இர்ததா வஹும் மின் ஹஷ்யதிஹி முஷ்ஃபிகூன். அவர்கள் மலக்குகள் எந்த வார்த்தையும் மீறி பேச மாட்டார்கள். அல்லாஹ்விடம் அவருடைய கட்டளைப்படியே செயல்படுவார்கள். அவர்களுக்கு முன்னே உள்ள எதிர்காலத்தையும் அவர்களுக்கு பின்னே உள்ள எதிர்காலத்தையும் அவன் நன்கறிவான். யார்? அல்லாஹ். மலக்குகளை படைத்தவன் அவன் அறிவான். அவன் தான் விரும்பியவர்களை தவிர மற்ற எவருக்கும் அவர்கள் பரிந்துரை செய்ய மாட்டார்கள். மலக்குகளும் ஷஃபாத் செய்வாங்க. ஆனா அல்லாஹ் யார் மீது திருப்தி அடைஞ்சானோ அவங்களுக்கு தான் நாளைக்கு மறுமையில ஷஃபாத் செய்வாங்க. அந்த மலக்கு அல்லாஹ்வுக்கு முன்பு பயந்து நடுங்கிக் கொண்டே இருக்கிறார்கள் சொல்றாங்க. சூரா அல் அன்பியா 21வது சூறாவுடைய 27, 28 ரெண்டு ஆயத்துக்களை சொல்றாங்க. அவர்கள பல வகையினர் இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய அரிசை சுமக்கிறவர்கள் இருக்கிறாங்க, சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் காவலர்கள் இருக்கிறாங்க, நாம் மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்களை கண்காணிக்கிறவர்கள், அதை எழுதுகிறவர்கள் வலது பக்கம் இருக்கிறாங்க, இடது பக்கம் இருக்கிறாங்க. இந்த எல்லா விஷயங்களும் மலக்குகளை பற்றி சுருக்கமான நம்பிக்கை.
நம்முடைய ஈமான். இந்த நம்பிக்கையை தான் இஜ்மால்னு சொல்லுவாங்க. இஜ்மால்னா சுருக்கமான நம்பிக்கை. என்னென்ன குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்குதோ, ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்குதோ அந்த விஷயங்கள் அப்படியே நம்பிக்கை கொள்றது. விரிவாக நம்புறது அப்படின்னா தப்சீல். தப்சீல்னா விளக்கமா விரிவா நம்புறது. எப்படி மலக்குகளை அல்லாஹ் படைத்திருக்கிறான் நம்புறோம், சுருக்கம். ஆனா என்னென்ன மலக்குகளை அல்லாஹ் படைத்திருக்கான், அவர்களுக்கு என்னென்ன பேருன்னு தெரிஞ்சுக்கிறது இருக்குல்ல, அதுதான் விரிவா நம்புறது. ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம், மீகாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம், மாலிக் அலைஹி ஸலாத்து வஸலாம், முன்கர் நகீர், சூர் ஊதக்கூடிய மலக் இஸ்ராஃபீல், இப்படி பெயர்களோடு நம்பிக்கை கொள்றது இருக்குல்ல, இதுதான் விரிவா நம்புறது. ஏன்னா பொதுவா நம்புறதுங்கிறது சுருக்கமா உள்ளது, ஆனா விளக்கமா நம்புறதுங்கிறது அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் பற்றி என்ன சொல்லியிருக்கிறான், மீகாயிலை பற்றி என்ன சொல்லியிருக்கிறான், அவங்களுடைய வேலை என்ன, ஜிப்ரீலுடைய வேலை என்ன, மாலிக் நரகத்தின் காவலர் அவருடைய வேலை என்ன, சூர் ஊதக்கூடியவருடைய வேலை என்ன. அப்போ அவருடைய இஸ்ராஃபீலுடைய பணி சூர் ஊதுவதுன்னா அந்த விளக்கமா நம்புறோம் இல்லையா, இந்த நம்பிக்கைக்கு பேர் தான் தப்சீல். அதாவது விளக்கமாக குர்ஆனில் சுன்னால் வந்திருக்க ஆதாரங்கள் அடிப்படையில் பெயர்களோடு நம்புறது. எல்லா மலக்குடைய பெயர்களையும் அல்லாஹ் நமக்கு சொல்லல. அல்லாஹ் எவ்வளோ மலக்குகளை படைத்திருக்கிறான், எண்ணிக்கை அல்லாஹ் தான் அறிவான், நமக்கு தெரியாது. ஆனா சிலருடைய பெயரை சொல்லியிருக்காங்க, அந்த பெயரோடு நம்பிக்கை கொள்றதுதான் தப்சீல், அதாவது விளக்கமா விரிவா நம்புறது. அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் என்னென்ன இந்த விஷயங்கள்ல பெயர்களை சொல்லி என்னென்ன மலக்குகளை பற்றி நமக்கு தகவல் கொடுத்திருக்கிறாங்களோ, வஹீன் மூலமா நமக்கு அறிவிக்கப்படுறோ, அது எல்லாவற்றையும் உண்மையா உள்ளத்துல நம்பிக்கை கொள்றதுதான் மலக்குகளை பற்றிய தப்சீலான நம்பிக்கை, அதாவது விரிவா நம்புறது. அப்போ ஈமானுடைய மலக்குகள் மீதான நம்பிக்கையில ரெண்டு அம்சங்கள் இருக்கும். ஒன்னு சுருக்கமான நம்பிக்கை, அதுதான் இஜ்மால். அதாவது பொதுவா குர்ஆன் சுன்னால வந்திருக்கிற மலக்குகளை பற்றிய தகவல்களை அது உண்மையாக உண்மை நம்பணும். ரெண்டாவது, பெயர்களோடு சொல்லப்பட்டு விவரங்களோடு ஒரு குறிப்பிட்ட மலக்கை பத்தி இந்த மலக்கு இந்த காரியத்தை செய்யறாங்கன்ட்டு குர்ஆனிலோ ஹதீஸிலோ ஒரு விஷயம் வந்திருக்குன்னா அந்த நம்பிக்கை அப்படியே உண்மையா நம்புறது இருக்குது, அதுதான் தப்சீல், அதாவது விரிவா நம்புறது. இந்த ரெண்டுமே நம்முடைய அகீதா ஈமான் பாடத்துல, அகீதாவுடைய பாடத்துல மலக்குகளை பற்றிய இஜ்மால், தப்சீல் ரெண்டு விதமான அம்சங்களோடும் நாம் நம்பிக்கை கொள்ளணுங்கிறத இங்க நாம தெரிஞ்சுக்கணும்.